Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல நாளிலும் எங்களை இப்படி கூட்டி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணினதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே இந்த வேளையில் எங்களோடு கூட இருந்து எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. உம்முடைய அக்கினி துறடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. அதனாலே நாங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு ஆண்டவரை கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, இந்த வேளை முழுவதும் ஆண்டவர் உம்முடைய வல்ல பிரசன்னம் நிரம்பி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவர், மேல் வீட்டு அறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆண்டவர் இந்த வேளை முழுவதும் நாங்கள் உற்சாகமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண தந்த உணவுக்காய் நன்றி ஆண்டவரே. உடுக்க தந்திருக்கிற உடைக்காய் நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடத்திற்காய் நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே.
வாழ்க்கையில சுகத்தை தந்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் மேலாய் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கவும் ஆண்டவரே சத்திய மார்க்கத்திலே நடக்கவும் என்கிற கிருபையை ஆண்டவரே அப்பா நீங்க தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பாட்டை பாடுவோமா? நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி, நன்றி ஏசையா. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ராகேலை நினைவு கூர்ந்ததா, யோசேப்பை பரிசாய் தந்தீ, யாக்கோபை நினைவு கூர்ந்ததால் யோசேப்பை பரிசாய் தந்தீ, இன்னும் ஒரு மகனை தருவீ என்று சொல்லி துதிக்க செய்தீரே. இன்னும் ஒரு மகனை தருவீ என்று சொல்லி துதிக்க செய்தீ. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. எக்காளம் ஊதும் பொழுதெல்லாம் எங்களை நினைவு கூர்கிறீர். எக்காளம் ஊதும் போதெல்லாம் எங்களை நினைவு கூர்கிறீர். எதிரிகளின் கையிலிருந்து ரட்சித்து காப்பாற்றுகிறீர். எதிரிகளின் கையிலிருந்து எங்களை காப்பாற்றுகிறீ. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அவன் ஆண்டவரே, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஆமென், ஆமென். நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ராகேலை நினைவு கூர்ந்து ஆண்டவரே, யோசேப்பை பரிசாய் தந்தீரே ஆண்டவரே. இன்னும் ஒரு மகனை தந்து என்று ஸ்துதிக்க வைத்தீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்னும் ஒரு மகன் என்றால் ஆண்டவரே அதுங்களுக்கு ஆசீர்வாதம் ஆண்டவரே. இங்கே நீர் மகன் என்று சொல்லுகிறது ஆசீர்வாதம் ஆனபடியினாலே ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு ஆசீர்வாதங்களை இன்னும் அதிகமாய் தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ், ராகேலை நினைவு கூர்ந்ததால் யோசேப்பை பரிசாய் தந்தீர். ராகேலை நினைவு கூர்ந்ததால் யோசேப்பை பரிசாய் தந்தீர். இன்னும் ஒரு மகனை தருவீர் என்று சொல்லி துதிக்க செய்தீர். ஆமென் ஆண்டவரே. இன்னும் ஆசீர்வாதங்களை நீங்கள் அதிகமாய் தருகிறதினாலே ஆண்டவரே உம்மை இன்னும் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் ஒரு ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி துதிக்க வைத்தீர். ஆமென் ஆண்டவரே. இன்னுமா ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி துதிக்க செய்தீர்.
நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஆமென் ஆண்டவரே. எக்காலம் முழு ஊதும் பொழுதெல்லாம் ஆண்டவரே எங்களை நினைக்கிறீர் ஆண்டவரே. கோவிலில் மணி அடிக்கிற பொழுதெல்லாம் நீர் எங்களை நினைக்கிறதா நினைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய மொபைல்களில் ஆண்டவரே அலாரம் அடிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களை நினைவு கூறுகிறீர் ஆண்டவரே. அப்பா எங்களை எதிரி கையிலிருந்து காப்பாற்றுகிறது நீங்க ஆண்டவரே. எங்களுக்கு எதிரமாய் யார் யார் வன்மமாய் வேலை செய்தாலும் ஆண்டவரே அவர்களிடத்தில் எல்லாம் எங்களை காத்துக் கொள்ளுகிறது உம்முடைய ஆவியானவர் ஆண்டவரே. எங்களுடைய புத்தி எங்களை காத்துக் கொள்ளுகிறது இல்ல ஆண்டவரே. எங்களுடைய ஞானம் எங்களை காத்துக் கொள்ளுகிறது இல்ல ஆண்டவரே. ஆனால் உம்முடைய கிருபை எங்களை காத்துக் கொள்ளுகிறது நன்றி. உம்முடைய கிருபை எங்களை காத்துக் கொள்ளுகிறது நன்றி ஆண்டவரே. எக்காலம் பொழுதெல்லாம் எங்களை நினைவு கூர்கிறீர். எக்காலம் ஊதும் போதெல்லாம் எங்களை நினைவு கூர்கிறீர். எதிரிகளின் கையிலிருந்து ரட்சித்து காப்பாற்றுகிறீர். ஆமென் ஆண்டவரே. எதிரிகளின் கையிலிருந்து ரட்சித்து காப்பாற்றுகிறீர். நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, ஆமென். நிம்மதி தருபவரே நன்றி, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, ஆமென், ஆமென். நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, ஆமென், ஆமென். நன்றி இயேசு ராஜா, எஸ் லார்ட், இயேசு ராஜா. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களை நினைவு கூர்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. எங்களை நினைவு கூறுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நிம்மதியை தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு நிம்மதி வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Lord, yes, Lord, yes, Lord. Amen ஆண்டவரே.
ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் அதிகாரம் 29 வசனம் 7. மனிதரிடையே பெரிதும் இகழப்பட்டவரும் நாடுகளிடையே வெறுத்தொதுக்கப்பட்டவரும் ஆட்சியாளர்களின் பணியாளருமானவருக்கு இஸ்ரவேலின் மீட்பரும் தூயவருமான ஆண்டவர் கூறுவது இதுவே. உண்மையுள்ள ஆண்டவரை முன்னிட்டும் உம்மை தெரிந்து கொண்ட இஸ்ராயேலின் தூயவர் பொருட்டும் அரசர்கள் உம்மை கண்டு எழுந்து நிற்பர், தலைவர்கள் உம் முன் தலை வணங்குவர். ஆமென் ஆண்டவரே. அப்பா, நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளில் இந்த வசனத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜனங்களினாலே நாங்கள் இகழப்பட்டிருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, நாடுகளிலே நாங்கள் வெறுக்கப்பட்டிருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் இஸ்ரவேலின் மீட்பரும் தூயவருமான ஆண்டவர் சொல்லுகிறது ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, ஆண்டவரை முன்னிட்டு, உண்மையுள்ள ஆண்டவரை முன்னிட்டும், எங்களை தெரிந்து கொண்ட தூய தேவனுடைய நாமத்தை முன்னிட்டும் ஆண்டவரே, அப்பா, அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவரே எங்களுக்கு வணக்கம் செலுத்துவார்கள் என்று இந்த காலை வேளையில் உம்முடைய வசனம் சொல்லி தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் என்ன தகுதி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. ஆனால் அரசர்களும் ஆண்டவரே தலைவர்களும் வணங்கும்படியான தகுதியை ஆண்டவரே இஸ்ரவேலின் தூயவரும் மீட்பருமான தேவன் எங்களுக்கு தருகிறீர் என்று ஆண்டவரே இந்த காலை வேளையில் உம்முடைய வசனம் சொல்லுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அடுத்தவர் எழும்பி நின்று மரியாதை செய்கிற அளவுக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நீங்க மேன்மையாக்கி தருகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை நீங்க மேன்மையாக்கி தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களுக்கு உம்முடைய வாழ்க்கையை மேன்மையாக்கி தந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரே எங்களுக்கு தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உம்முடைய பிரசன்னம் நிறைந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களை பார்க்கிற தலைவர்களும் ஆட்சியாளரும் எழும்புகிற அளவுக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை மேன்மையாய் உன்னதமாய் நீங்க நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே நாங்கள் அப்படி இல்லாமல் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் இருவரும் காரியங்களிலே அது சாத்தியம் என்று ஆண்டவரே இந்த காலை வேளையில் உம்முடைய வசனம் இப்படி எங்களிடத்திலே சொல்லி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நன்றி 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 ஆண்டவரே. அரசர்களும் தலைவர்களும் எழும்பி மரியாதை செய்கிற அளவுக்கு ஆண்டவரே தேவனுடைய நாமத்தை முன்னிட்டும், மீட்பளிக்கிற தேவனுடைய நாமத்தை முன்னிட்டும் ஆண்டவரே, பரிசுத்த தேவனுடைய நாமத்தை முன்னிட்டும் ஆண்டவரே, எங்களை நீங்க அந்தப்படி உயர்த்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களால் அது கூடாது ஆண்டவரே, உம்மாலே அது கூடுமானபடியினாலே ஆண்டவரே. அப்பா இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்கள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய உடன்பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததிகள் ஆண்டவரே, அப்பா எல்லோரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலின் இஸ்ராயேலின் மீட்பரை முன்னிட்டும் ஆண்டவரே, இஸ்ராயேலின் தூய தேவனை முன்னிட்டும் ஆண்டவரே, எங்களுடைய சந்ததிகளுக்கு ஆண்டவரே, அப்ப அவர்கள் எழும்பி நின்று மரியாதை செலுத்துகிற அளவுக்கு ஆண்டவரே, தேவரீர் எங்களுடைய சந்ததிகளை உயர்த்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பிள்ளைகளை கண்டு ஆண்டவரே, எங்களுடைய சந்தானங்களை கண்டு ஆண்டவரே, உலகத்தின் தலைவர்களும் அரசர்களும் எழும்பி நின்று மரியாதை செலுத்துகிற அளவுக்கு தேவரீர் எங்களுடைய பிள்ளைகளை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளை நீங்க மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ எங்களுக்கு நீங்க தந்திருக்கிற சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை மாற்றிவிடுகிறதற்காய் நன்றி. தேவரீர் அவர்களை மாற்றிவிடுகிறதற்காய் நன்றி. தேவரீர் அவர்களை அந்தப்படியே மாற்றிவிடுகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரத்தினாலே ஆண்டவரே எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய மீட்பு, உம்முடைய கிருபை எங்கள் மத்தியில விளங்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்திலே நாங்கள் வெறுக்கப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே, ஆனால் எங்களுடைய சந்ததிகளையும் ஆண்டவரே, எங்களுடைய பிற்காலங்களையும் ஆண்டவரே, நீங்க இந்த நாளிலே உயர்த்துவேன் என்று உம்முடைய வசனத்தை கொண்டு விளம்பினதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்படியே நீங்க செய்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்க எல்லோருக்கும் நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்களுக்குள்ளே நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல நண்பர்களை, அவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு அறிந்த தெரிந்த ஜனங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லோரையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு, அவருடைய குடும்பங்களை நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆண்டவரே, சகலர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கிருபையினாலே நிறைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அதனை வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அப்பா, அங்க இருக்கிற ஆராதனைக்கு வருகிற அனைத்து பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். ஏனைய கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அதை நடத்துகிற ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து எங்களிடத்திலே விண்ணப்பம் தந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அப்பா, அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க உண்டாக்கி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஆண்டவரே அப்பா எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிட்டுகிறோம். பிறந்த இடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிட்டுகிறோம். எல்லா இடத்தின் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா எல்லோருக்குள்ளும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தங்கி படிக்கிற விடுதிகள் ஆண்டவரே, தங்கி படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, அப்பா கூட படிக்கிறவர்கள் ஆண்டவரே, படித்து கொடுக்கிறவர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவரையும் பொறுப்பெடுத்து நடத்துவீராக ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா, ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாள் ஆண்டவரே செழிப்பின் நாளாய், வல்லமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மகிமையின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய் ஆண்டவரே இந்த நாள் செழிப்பு மனரம்யமும் நிமிர்ந்ததாய் தேவரீர் மாற்றி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம் ராஜா. நீங்க முற்றிலுமாய் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. எஸ், வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.